ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சோம்பேறி சுப்பன்னு ஒரு கதை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் அடுத்து என்னன்னு பாருங்களேன். அந்த சோம்பேறி சுப்பன் என்ன பண்ணா, ஒரு மரத்தடியில் போய் உட்காந்துருந்தானா. அப்பன்னு பார்த்து நாலு திருடன்கள் என்ன பண்ணாங்களாம், சுப்பன்கிட்ட வந்தாங்களாம். வந்து நீ ஏன் இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு வேலைக்கு போகணும், அப்போ தான் வந்து சாப்பாடு கிடைக்கும், அதனால நான் வந்து வேலைக்கு எங்கேயாவது போய் பொழைச்சிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் உங்களாம் உங்க சேர்ந்து உனக்கு ஒரு வேலை தரோம், அது நீ செய்கிறியா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு சோம்பேறி சுப்பன் என்ன பண்ணானா, சரி நீங்கள் என்ன வேலை சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னானா. சரி நம்ம எப்படி உழைச்சி தான் சாப்பிடணும் அப்படின்னு முடிவாயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எந்த வேலை செஞ்சால் என்ன, சரி சொல்லுங்க ஐயா, நீங்கள் சொல்கிற வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு சுப்பனும் என்ன பண்ணா ஒத்துக்கிட்டானா. அந்த திருடன்களில் ஒருத்தன் சொன்னானா, மொத மொத நீ தொழிலை செய்ய போகிற, அதனால நீ மட்டும் தனியாக போய் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அந்த வேலையை செஞ்சுட்டு வரணும் அப்படின்னோடனே, சரி செய்கிறேன் அப்படின்னாராம். அதோ தூரத்தில் ஒரு வீடு தெரியுதுல்ல, அந்த வீட்டில் போய் அவங்க வீட்டில் இருக்கிற பொருள் ஏதாச்சும் ஒன்றை திருடிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு சோம்பேறி சுப்பன் என்ன பண்ணானா, அந்த வீட்டை நோக்கி போனானா. அந்த வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்களாம். தூங்கிட்டு இருக்கவங்கள என்ன பண்ணானா, ஒரு குச்சை வச்சு தட்டி பார்த்தானா. தட்டி பார்த்தோன்னே மேலே ஏதோ ஊறுற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்களாம், முழிச்சிட்டாங்களாம். முழிச்சிட்டு யார் இந்த குச்சை வச்சு தட்டுறது அப்படின்னு எந்திரிச்சு பார்த்தோன்னே சோம்பேறி சுப்பன் நின்றுட்டு இருந்தானாம். அப்பன்னு பார்த்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்களாம், ஏன் இந்த மாதிரி வந்து இங்கே நிற்கிற, என்ன செய்ய போகிற அப்படின்னோடனே, உங்கள் வீட்டிலேருந்து ஒரு பொருளை திருடிட்டு போக போகிறேன், அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னானாம். சொன்னோன்னே என்ன பண்ணிட்டாங்களாம், வீட்டில் இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து அவனை ரெண்டு அடி அடித்து வீட்டை விட்டே துரத்திட்டாங்களாம். அங்கே துரத்துன வேகம் என்ன பண்ணானா, இந்த நாலு திருடன்களும் நிற்கிற இடத்துல வந்து நின்னானாம். அப்போ தான் பெருமூச்சை விட்டான். என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்த திருடன்கள்லாம் கேட்டாங்களாம். அதுக்கு அந்த வீட்டில் நடந்ததை இவன் சொன்னானாம். அட கடவுளே, நீ எங்கேயாவது இந்த மாரி உண்டாடா, இந்த மாரி திருட போன இடத்துல நான் தான் இந்த வீட்டில் திருட வந்திருக்கேன்னு யாராவது சொல்லுவாங்களா? சரி மொதல் தடவையே உனக்கு இந்த மாதிரி தோல்வியில் அடைஞ்சிருச்சு, சரி அடுத்த முயற்சி என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போயிட்டாங்களாம். இந்த கதைக்கு அடுத்தது என்ன நடக்குதுன்றத நம்ம பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.